Hi hello friends, this is Karthika. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நியூஸ் எலெக்ஷன் பற்றி தான். இந்த மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பேசப்படுகிற ஒரு விஷயம் எலெக்ஷன் எப்போ அப்படின்றது தான். Tamilnadu டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகள் உள்ளது. இந்த நிலையில ஒரே நேரத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் ஓட்டு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் இன்று மதியம் மூன்று மணி அளவில் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படும் இந்த லோக்சபா தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாகவும் மாநிலங்கள் வாரியாக அதிகாரிகளுடன் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் தேர்தல் ஆணையர் பொறுப்புக்கு ஞானேஷ்குமார் மற்றும் எஸ் எஸ் சந்து என்கிற இரண்டு பேரும் பொறுப்பேற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நேற்று தேர்தல் தேதிகளை இன்று அறிவிக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்தது. அதன்படி இன்று மதியம் மூன்று மணி அளவில் டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் ஞானேஷ்குமார், எஸ் எஸ் சந்து ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்து லோக்சபா தேர்தல் தேதி, வேட்புமனு தாக்கல் தொடங்கும் தேதி, ரிசல்ட் தேதிகளை அறிவித்தனர். அதன்படி இந்தியாவில் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. Tamilnadu டில் ஒரே கட்டமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும். இதற்கான வேட்புமனு தாக்கல் மார்ச் இருபதாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி கடைசி நாளாக உள்ளது. வேட்புமனு மீதான மறுபரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். வேட்புமனு வாபஸ் பெற மார்ச் முப்பதாம் தேதி கடைசி நாள் என்றும் இதன் பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஓட்டு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெறவுள்ளது.